நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததற்கும் நடத்தவுள்ள மாநாட்டிற்கும் எனது வாழ்த்துக்கள். வேறு என்ன சொல்ல முடியும், வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் என காஞ்சிபுரம் அருகே நடைபெற்ற திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மண்டல அளவிலான கலந்துரையாடல் கூட்டத்தில் பங்கேற்ற திமுக மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளரும் திமுக நாடாளுமன்ற குழு துணைத் தலைவருமான தயாநிதி மாறன் செய்தியாளர்களுக்கு பேட்டி. காஞ்சிபுரம் அருகே காரப்பேட்டை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள ஓர் தனியார் ஓட்டலில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மண்டல அளவிலான கலந்துரையாடல் கூட்டம் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளரும் திமுக நாடாளுமன்ற துணைத் தலைவருமான தயாநிதி மாறன் கலந்து கொண்டு வருங்காலங்களில் விளையாட்டு மேம்பாட்டில் மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் கடந்த பதினெட்டு மாதங்களில் நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட போட்டிகளை நடத்தி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை ஊக்கப்படுத்தியுள்ளதாகவும், வரும் காலங்களில் ஒவ்வொரு பகுதிகளிலும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் மக்கள் விரும்பும் விளையாட்டு போட்டிகளை அதிக அளவில் நடத்தி அவர்களை மகிழ்விக்க உள்ளதாகவும், இதன் மூலம் மக்கள் அதிக அளவில் திமுகவிற்கு ஆதரவு தர அதிக வாய்ப்புள்ளதாகவும், அனைவரும் சிறப்பாக ஒருங்கிணைந்து இதனை செயல்படுத்திட வேண்டும் என இந்த கலந்துரையாடல் கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதாக தயாநிதி மாறன் எம்பி சிறப்புரையாற்றி பேசினார். இதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தயாநிதி மாறன் எம்பி, திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி உருவாக்கப்பட்ட நோக்கத்தில் தற்போது வரையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதிக போட்டிகளையும் அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவோம் என தெரிவித்தார். இதனையடுத்து நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தது மற்றும் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கிடைக்கப்பெற்றது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததற்கும் நடத்த உள்ள மாநாட்டிற்கும் எனது வாழ்த்துக்கள். வேறு என்ன சொல்ல முடியும், வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் என கருத்து தெரிவித்தார். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு செயல் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அறிவியல் பூர்வமாக வளர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டு செயல்பட வேண்டாம் என கேட்டுக்கொள்வதாக பதிலளித்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கா. செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், எழிலரசன் மற்றும் மண்டல அளவிலான விளையாட்டு மேம்பாட்டு அணியின் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வாழ்த்து வாழ்த்துக்கள்
மாநாட்டுக்கும் மாநாட்டுக்கும் ஒரு இருபத்தோரு இதோட அனுமதி கொடுத்துருக்காங்க, நிபந்தனைகளோட கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்ல முடியும்? வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும்.
இப்போ நம்ம ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸ், தமிழக அரசு ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நேற்று அந்த மகாவிஷ்ணு கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி அந்த பள்ளியில் நடந்தது. இப்போ சட்ட சட்ட ரீதியா இப்போ பண்ணியிருந்தாலும் அவருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் வளர்த்துட்டு இருக்கு கருத்துக்கள்.
அது பார்த்தீர்கள் என்றால் கல்வித்துறை அமைச்சர் திரு மகேஷ் அன்பில் மகேஷ் அவர்கள் தெளிவான விளக்கத்தை இதற்கு தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மூட நம்பிக்கைகளை எந்த விதத்திலும் நம்ம வளர்த்துடக்கூடாது. இது வந்து முக்கியம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து ஒரு சட்டமே இருக்கு. மூட நம்பிக்கைகளை நீ வளர்த்தால் அதற்கு எதிரான சட்டம். மூட நம்பிக்கை வளர்க்கக்கூடாது. நாம் அறிவு ரீதியாக அறிவியல் ரீதியாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது வந்து நம்மை வந்து பின்னோக்கி செலுத்த போது வருத்தத்தை அளிக்கிறது.
சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து இப்போ இந்த இந்து மதம்னும் போது ஒரு பக்கம் இருக்கும்போது கிறிஸ்தவத்துலேயும் இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அவங்களுடைய போதனைகள் அவருடைய பாட்டுக்கெல்லாம் இசைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமா சமமா எல்லாத்துலயும் இருந்தா நன்றாக இருக்கும் சமூக வலைத்தளங்கள கருத்து.
அதாவது உண்மையான பிரச்சனையை திசை திரும்புவதற்காக சிலர் இதை கையாளுகிறார்கள். அதாவது நம்ம வீடு பத்திட்டு எரியும் போது நம்ம என்ன பண்ணோம்? வீட்டை தீயை அணைக்க பார்க்கணும். ஏய் பக்கத்து வீட்டு எரியல, பக்கத்து வீடு எரியலன்னா அப்ப நான் பொறாமையா? முதல்ல பிரச்சனை எங்க இருக்கோ பிரச்சனையை நம்ம தீர்க்கணும். இதுதான் வந்து அரசு செய்கிறது. அரசு சிறப்பான முறையில் செய்கிறது. இது மாதிரி தவறுதலா தவறாக தவறுதலாக மக்கள் மனதை